Serial actress Divya Sridhar அவர்களோட அம்மா இன்னைக்கு இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சன் டிவியில் கேளடி கண்மணி அப்படிங்கிற நாடகத்தின் மூலியமா அறிமுகமானவங்க தான் திவ்யா ஸ்ரீதர். அந்த ஒரு நாடகத்தின் மூலியமா மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருந்தாங்க. அந்த நாடகத்தில் நடித்த அர்ணவ் அவர்களை அவங்க லவ் பண்ணி லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்பில் இருந்து வந்துட்டு இருந்தாங்க. சமீபத்தில் அவங்களுக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டு மறுபடியும் அவங்க அவங்க அம்மா கூட தான் இருந்து வந்துட்டு இருந்தாங்க. அண்ட் அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்காங்க. அவங்க அம்மா தான் அந்த குழந்தையும் பார்த்து வந்துட்டு இருந்தாங்க. இவங்களும் அதுக்கடுத்து serial நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ sevvanthi அப்படிங்கிற serial பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிலையில இவங்களோட லைஃப் நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. அவங்களோட அம்மாவுக்கு கடந்த சில நாட்களாகவே உடல்நிலை சரியில்லாம தான் இருந்திருக்கு. அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போய் செக்அப் பண்ணி வந்திருக்காங்க. அண்ட் ஒரு சில டைம் அவங்க ஹாஸ்பிட்டல்லே இருந்து ட்ரீட்மெண்ட்லாம் கூட எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு உடல்நிலையில ஒரு சில கோளாறுகள் இருந்திருக்கு. தொடர்ந்து சிகிச்சையிலே இருந்தாங்க. இருந்தாலும் சிகிச்சை பலனின்றி இன்னைக்கு இறந்து போயிருக்காங்க. அவங்களோட மறைவு அப்படிங்கிறது உண்மையாலுமே திவ்யா ஸ்ரீதர் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா அவங்க ஏற்கனவே ஹஸ்பண்டால் கைவிடப்பட்டிருக்காங்க. அண்ட் இப்போ அவங்களுக்கு ஒரு குழந்தை இருந்துச்சு. சீரியல்லாம் நடிக்கிறதுனால அந்த குழந்தைய அவங்க அம்மா தான் பார்த்து வந்துட்டு இருந்தாங்க. அவங்க இறந்து போனதுனால இப்போ அவங்க ரொம்ப சஃபர் ஆகியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். திவ்யா ஸ்ரீதர் அவர்களோட அம்மாவோட உடல் இப்போ திவ்யா ஸ்ரீதர் அவர்கள் சென்னையில் இருந்த வீட்டில் வைக்கப்பட்டிருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு, அதாவது ஈவினிங் போல அவங்களோட உடல் அவங்களோட சொந்த ஊரான பெங்களூருக்கு கொண்டு போக போறாங்களாமா. அண்ட் அங்கே கொஞ்ச நேரம் அவங்க வீட்டில் வச்சுட்டு அவங்களோட உறவினர்கள் எல்லாருமே வந்து அஞ்சலி செலுத்தினதுக்கப்புறம் இறுதி ஏற்பாடுகள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாகி இருக்கு. திவ்யா ஸ்ரீதர் அவர்களோட அம்மா இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி சின்ன திரையில மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே அவங்க லைஃப்ல நிறைய கஷ்டம் இருந்துச்சு. அதோட அதுவா இப்போ இந்த ஒரு கஷ்டமும் வந்துருச்சு அப்படின்னு ரசிகர்களும் அவங்களுக்கு தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. திவ்யா ஸ்ரீதர் நீங்க மனசை விட்டுறாதீங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. திவ்யா அவர்களுமே அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் நான் ரொம்பவே ஸ்ட்ராங்காக தான் இருக்கேன், எனக்கு எல்லாமுமா எங்கள் அம்மா தான் இருந்தாங்க, அவங்க இப்போ இல்லைங்கிறத என்னால் ஏற்றுக்க முடியல, அவங்க எங்கே இருந்தாலும் சந்தோஷமா நிம்மதியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு போஸ்டருக்கு ரசிகர்கள் தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் வடிவேலு அவர்களும் இயக்குனரும் நடிகருமான சுந்தர் சி அவர்களும் மீண்டும் இணைய போறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி அவங்களோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹாப்பினஸை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சுந்தர் சி அவர்கள் தலைநகரம் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருந்தாரு. அந்த ஒரு படத்தில் வடிவேலு அவர்கள் காமெடி ரோல் பண்ணியிருந்தாரு. அந்த படம் இவங்க ரெண்டு பேருக்கும் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டா மாறி இருந்துச்சு. குறிப்பா வடிவேலோட காமெடி எல்லோருக்குமே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எஸ்பெஷலி நானும் ரவுடி தான் அப்படிங்கிற டைலாக்லாம் இப்போ வரைக்கும் எல்லாருக்கிட்டையுமே மிகப்பெரிய அளவில் ஃபேமஸாக இருக்கு. அந்த படத்தை தொடர்ந்து தலைநகரம் டூ நடிச்சிருந்தாங்க. அந்த படத்துலையுமே வடிவேலு அவர்களோட காமெடி அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ரசிகர்களுக்கு இந்த காம்போ சேர்ந்தாலே கலகலப்பு இருக்கு அப்படிங்கிற கேரண்டியை கொடுத்துருந்துச்சு. அண்ட் சமீபத்தில் தான் சுந்தர்சி அவர்கள் கலகலப்பு மூணு ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் ஒரு சில காரணங்களால் அது தள்ளி போயிருக்கு. இதனால ஒரு அதிரடி காமெடி திரைப்படம் உருவாக்கலாம் அப்படின்னும் அதில் வடிவேலும் இவருவும் முக்கியமான ரோல் பண்ண போறாங்க அப்படின்னும் தமன்னா அவர்கள் ஹீரோயினா இருக்க போறாங்க அப்படிங்கிறதும் வெளியாகி இருக்கு. ரொம்ப நாள் அப்புறம் சுந்தர்சி அவர்களும் வடிவேலு அவர்களும் இணைஞ்சிருக்க காம்போ ரசிகர்கள்ட்ட மிகப்பெரிய ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தியிருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.